அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute. So இந்த வீடியோவில் நம்ம 6th to 10th சமச்சீர் புத்தகத்தில் உள்ள சட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். ஓகே, ஆக்ட்ஸ், அதாவது இது ரொம்ப முக்கியமான ஒரு இது. சட்டங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு மேட்ச் the ஃபாலோயிங்கில் ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வந்துடுது வருஷம் வருஷம். ஸோ அதனால் சட்டங்கள் மேட்ச் the following வரலாம், தனித்தனியாக கேட்டு உங்களுக்கு வந்து தரலாம். ஓகே, ஸோ அதனால் 6th to 10th சமச்சீர் புக்கில் உள்ள சட்டங்கள் படித்தாலே போதும், உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வந்து கன்ஃபார்ம் வந்து அட்டன் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். 6th to 10th சமச்சீர் புத்தகத்தில் உள்ள முக்கியமான சட்டங்கள். ஃபஸ்ட்டு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986, கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்னு சொல்லுவோம். சரியா? அடுத்து லீகல் மெட்ராலஜி ஆக்ட், சட்ட அளவீடு சட்டம், இது வந்து 2009. அடுத்து Bureau of Indian Standard Acts, இதர இந்திய தர நிர்ணய பணியக சட்டம் அப்படின்னு சொல்கிறோம், 1986. அப்போ நுகர்வோர் பாதுகாப்பு சட்டமும் இந்திய தர நிர்ணய பணியக சட்டமும் 1986. அடுத்து எசென்சியல் கமாடிட்டிஸ் ஆக்ட், அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் 1955, இதுவுமே அடிக்கடி கேட்பாங்க. அடுத்து பெங்கால் ரெகுலேஷன் ஆக்ட், இது வந்து மாடர்ன் இந்தியா ஐஎன்எம்ல வந்து வரும். ஸோ இது ஹிஸ்ட்ரியில் வரலாறுல கேட்குறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது. பெங்கால் ரெகுலேஷன் ஆக்ட் வந்து பார்த்திங்கன்னா வங்காள ஒழுங்குமுறை சட்டம் 1804. இது பெண் சிசுக்கொலை சட்டவிரோதமானது என அறிவிக்கப்பட்டது. பெண் சிசுக்கொலை வந்து சட்டவிரோதம் அப்படின்ற அறிவித்த சட்டம் இது பார்த்தீங்கன்னா வங்காள ஒழுங்குமுறை சட்டம், பெங்கால் ரெகுலேஷன் ஆக்ட்னு சொல்லுவோம், 1804. அடுத்து ரெகுலேஷன் ஆக்ட் 1829, ஒழுங்குமுறை சட்டம். இது வந்து பார்த்திங்கன்னா சதி அப்படின்னு ஒரு வழக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா சட்டவிரோதம் அப்படின்னு அறிவித்தது. இப்போ பெண் சிசுக்கொலையை சட்டவிரோதம் அறிவித்தது வந்து வங்காள ஒழுங்குமுறை சட்டம் 1804. வெறும் ஒழுங்குமுறை சட்டம் 1829 சதி அப்படின்னு அந்த வழக்கத்தை வந்து என்ன பண்ணுது, சட்டவிரோதம் அப்படின்னு அறிவிக்குது. அடுத்து இந்து விதவைகள் மறுமண சட்டம் 1856, விதவைகள் மறுமணம் செய்ய அனுமதித்த சட்டம் தான் இந்து விதவைகள் மறுமண சட்டம். அடுத்து உள்நாட்டு திருமண சட்டம் 1872, குழந்தை திருமணம் தடை செய்யப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. சரியா? அடுத்து சாரதா சட்டம், இது வந்து சிறுவர்கள் சிறுமியர்கள் திருமண வயது உயர்த்தப்பட்டது. அப்போ உங்களுக்கு கேட்பாங்க, சிறுவர்கள் சிறுமியர்களுக்கான திருமண வயது உயர்த்தப்பட்ட சட்டம் இது, உயர்த்திய சட்டம் எதுனா சாரதா சட்டம் 1930. அடுத்து தேவதாசி ஒழிப்பு சட்டம் 1947, இந்த தேவதாசி முறையை ஒழித்தது. ஸோ இதில் வந்து முத்துலட்சுமி ரெட்டி அவர்களின் பங்கு வந்து நிறையா இருக்கும் இதில், அதனால் அதை பார்த்துக்கோங்க. அதுமாதிரி RTE, right to education act 2009. So இது பாலிட்டியில் ரொம்ப முக்கியமான ஒரு சட்டம், கல்வி உரிமை சட்டம். சரியா? அடுத்து குழந்தை தொழிலாளர் சட்டம் தடை மற்றும் சீரமைப்பு சட்டம், சைல்டு லேபர் ஆக்ட், இது வந்து 1986. அடுத்து சிறார் நீதி சட்டம், ஜுவனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட், இது 2000. அடுத்து போக்சோ சட்டம், ரொம்ப முக்கியமான சட்டம். ஸோ பெண் ஆண் ரெண்டு பேருக்குமே இருக்கும் இது போக்சோ சட்டம் 2012. சரியா? அடுத்து maintenance welfare parents senior citizen act, பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்களின் பராமரிப்பு மற்றும் நல்வாழ்வு சட்டம் 2007. அடுத்து இந்து விதவை மறுமண சட்டம் 1856. இது விதவைகள் மறுமணத்தை சட்டப்பூர்வமாக்கிய சட்டம். அடுத்து இந்து திருமண சட்டம் 1955. பெண்களின் திருமண வயதை 21லேருந்து சட்டப்பூர்வமாக்கியது. ஸோ அப்போ இது பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், சாரதா சட்டம் வந்து சிறுவர் சிறுமியருக்கான திருமண வயது உயர்த்தப்பட்ட சட்டம் சாரதா சட்டம். அந்த ஹிந்து மேரேஜ் ஆக்ட்ன்றது பெண்களின் திருமண வயது 21 அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டப்பூர்வமாக்கியது இந்து திருமண சட்டம். இது ரெண்டு பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த கம்பேர் பண்ணி படிச்சுக்கோங்க படிக்க போகுது. சரியா? அடுத்து இந்து வாரிசு சட்டம் 1956 பெண்கள் தங்கள் பெற்றோர்களின் சொத்தினை மரபு வழியாக பெறுவதை உறுதி செய்கிறது. இந்து வாரிசு சட்டம். சரியா? அடுத்து வரதட்சணை சட்டம் 1961 வந்து வரதட்சணை கொடுமை வந்து தடுக்கிறது தான், கடுமையான தண்டனை வழங்குவது தான் இந்த வரதட்சணை தடை சட்டம் 1961. இதுமாதிரி அடிக்கடி கேட்பாங்க. டௌரி ப்ராஹிபிஷன் ஆக்ட்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். சரியா? அடுத்து பெண்களை கேலி செய்வதற்கான எதிரான சட்டம் 1997 பெண்களுக்கு நிவாரணம் அளிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அநாகரிகமாக சித்திரத்திற்கு எதிரான சட்டம் 1999. ஸோ இது இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா இன்டீசன்ட் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட்னு சொல்லுவோம். சரியா? அடுத்து தொழிற்சாலை சட்டம், தோட்ட தொழிலாளர் சட்டம், சுரங்க சட்டம், மகப்பேறு நலச்சட்டம். இது எல்லாமே ஒரே ஒரு நோக்கம்தான், என்னென்னா பெண் தொழிலாளர்களை பாதுகாக்கிறது. சரியா? பெண் தொழிலாளர் இருக்காங்களா, அவங்கள பாதுகாக்கும் சட்டம் தான் இந்த தொழிற்சாலை சட்டம். இந்த தொழிற்சாலை சட்டம் அடிக்கடி கேட்பாங்க எக்ஸாமில். 1948, தோட்ட தொழிலாளர் சட்டம் 1951, சுரங்கச் சட்டம் 1952, மகப்பேறு நலச்சட்டம் 1961. அடுத்து குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் வந்து பார்த்திங்கன்னா வன்கொடுமையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் 2005. ஸோ இதுவுமே அடிக்கடி கேட்பாங்க. Protection of women from domestic violence act 2005. சரியா? அடுத்து ஹியூமன் ரைட்ஸ் ஆக்ட் ரொம்ப முக்கியமானது. சரி, மனித உரிமைகள் சட்டம் 1993. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா human succession act, Tamil Nadu ancestral property rights are given to women. Tamil Nadu Hindu வாரிசு உரிமை சட்டம், மூதாதையரின் சொத்துக்களில் பெண்களுக்கு சம உரிமை அப்படின்னு சொன்னது 1989. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி ஏற்கனவே ஒரு சட்டம் பார்த்தோம், இந்து வாரிசு சட்டம் 1956. இதுவுமே பெண்களில் வந்து மரபு வழியாக சொத்தினை பெறுவது உறுதி செய்வது இந்த இந்து வாரிசு சட்டம். இது இந்தியா லெவலில். ஆனால் தமிழ்நாட்டு லெவலில் இந்து சக்சஷன் ஆக்ட்னு சொல்லிட்டு அது என்னது 1989. அப்போ இந்தியா லெவலில் 1956, தமிழ்நாட்டு லெவலில் 1989. ஸோ இது ரெண்டு பார்த்துக்கோங்க, கம்பேர் பண்ணி படிச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். அடுத்து தகவல் அறியும் உரிமை சட்டம், right to information act 12 October 2005. இது மட்டும் இயரு, டேட்டு, மந்தோட படிச்சுக்கோங்க. ஓகே, மாதம், தேதி, வருஷம். ஸோ 12 அக்டோபர், அக்டோபர் 12 2005 தான் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்து வந்துச்சு. அடுத்து லிஸ்ட் ஆஃப் என்விரான்மெண்டல் ஆக்ட்ஸ், இந்தியாவில் உள்ள சுற்றுச்சூழல் சட்டங்கள் ரொம்ப முக்கியமானது. தேசிய பசுமை தீர்ப்பாய சட்டம் 2010. சரியா? இது வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, காடுகள் மற்றும் இயற்கை வளங்களை பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பல்லுயிர்மை பாதுகாப்பு சட்டம், பயாலஜிக்கல் டைவர்சிட்டி ஆக்ட் 2002 அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து பல்லுயிர்மைகளை பாதுகாத்தல். அடுத்து சுற்றுச்சூழல் என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் 1986 சுற்றுச்சூழலை பாதுகாத்தல் மற்றும் மேம்படுத்துதலுக்கான அதிகாரம் வழங்குதல். சரி, அடுத்து வன பாதுகாப்பு சட்டம், ஃபாரஸ்ட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்னு சொல்லுவோம். சரியா, ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்ட் 1980, இதுவுமே ரொம்ப முக்கியமான ஒரு சட்டம். காடுகள் அழித்தல் தடை செய்தல் மற்றும் காடுகள் அல்லாத பகுதிகளில் மரம் வளர்த்தலை ஊக்கப்படுத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா, அடுத்து நீர் பாதுகாப்பு சட்டம் 1974, அனைத்து வகையான ஆறுகள், ஏரிகள், குளங்களை மீட்டு பராமரித்தல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வாட்டர் கன்சர்வேஷன் ஆக்ட் சொல்லுவோம் இங்கிலீஷில். அடுத்து வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம், வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் 1972, இதுவுமே ரொம்ப முக்கியமான ஒரு சட்டம். இது வந்து காட்டு விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கு பாதுகாப்பு வழங்கும் சட்டம் தான் இந்த வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டம் 1972. ஸோ எல்லாமே 6th to 10th சமச்சீர் புத்தகத்தில் உள்ள சட்டங்கள். ஸோ இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு 2 கொஸ்டினாக தான் வந்துடும். மேத்ஸ் தி ஃபாலோயிங்கில் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்துடும். அதுக்கு சிங்கிள் ஸ்டேட்மெண்ட்டில் சட்டத்தை கொடுத்து இது என்ன பர்பஸ்ன்னு கேட்கலாம், சட்டத்தோட நோக்கம் என்னென்னு கேட்கலாம், இல்லாட்டி சட்டத்தை கொடுத்து வருஷம் வந்து கேட்கலாம், எந்த வருஷத்தில் வந்து இது வந்து வந்துச்சுன்னு கேட்கலாம். ரெண்டு விதமாக கொஸ்டின் கேட்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.